திருச்சிற்றம்பலம். அங்கு முன்னெமை ஆளுடை நாயகி கொங்கு சேர்குழற் காமலர் கொய்திட திங்கள் வாள்முக சேடியர் எய்தினர் பொங்குகின்ற கவினுடை பூவைமார். அந்த மில்சேர் அணிந்தது யாய்க்குழல் கந்த மாலை கமலினி என்பவர் கொந்து கொண்ட திருமலர் கொய்வழி வந்து வானவர் ஈசர் அருளென. மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட தீதிலா திரு தொண்ட தொகை தர போது வானவர் மேல் மனம் போக்கிட காதல் மாதரும் காட்சியில் கண்ணினார். முன்னம் ஆங்கவன் மொய்முகை நாண்மலர் என்னை ஆட்கொண்ட ஈசனுக் கேய்வன பல்மலர் கொய்து செல்ல பனிமலர் அன்னம் அன்னவரும் கொண்டகன்ற பின். ஆதிமூர்த்தி அவன் திறம் நோக்கியே மாதர் மேல் மனம் வைத்தனை தென்புவி மீது தோன்றி அம் மெல்லியலாருடன் காதல் இன்பம் கலந்து அணைவாயென. கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான் செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்தாண்டு அருள் செய்யென. அங்க நாளன் அதற்கருள் செய்த பின் நங்கை மாருடன் நம்பி மற்ற திசை தங்கு தோற்றத்தில் இன்புற்று சாரும் என்று அங்கு அவன் செயல் எல்லாம் மறைந்தனன். அந்த நாளரும் ஆங்கது கேட்டவர் பந்த மானுட பால்படு தென்திசை இந்த வான் திசை எட்டினும் ஏற்பட வந்த புண்ணியம் யாதென மாதவன். பொரு அறந்தவத்தான் புலிகாலனாம் அருமுனி எந்தை அர்ச்சித்தும் உள்ளது பெருமை சேர் பெரும் பற்ற புலியூர் என்று ஒருமையாளர் வைப்பாம் பதி ஓங்குமால். அத்திருப்பதியில் நன்மை யாளுடை மெய்த்தவ கொடி காண விருப்புடன் அத்தன் நீடிய அம்பலத்தாடுமற்று இத்திறம் பெறலாம் திசை எத்திசை. திருச்சிற்றம்பலம்.